எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம ஊருக்கு போகிறப்போ எவ்வளோ வேலை செஞ்சுட்டு போவோம், அதெல்லாம் இந்த வீடியோவில் இருக்கும். அதே விதமாக ஊருக்கு போன பிறகு மாமியார் வீட்டில் நான் என்னென்ன ரொட்டீன் ஒர்க்கு செய்வேன் அதுவும் இருக்கும். அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் போகி எப்படி நடக்கும் அப்படின்றது இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ 3-4 விலாக் வந்து இந்த வீடியோவில் மிக்ஸ் பண்ணிட்டேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பார்த்துடுங்க. ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட்ல ஸ்டார்டிங்கில் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் இப்பெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்கு. அந்த பஸ்ல போயிட்டு வரணுமான்ற மாதிரி ஆயிடுது. ஆனாலும் நம்ம எதுவுமே ஸ்கிப் பண்ணாம எல்லா வேலையும் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு போக வேண்டியதா இருக்கும். ஸோ அதுவே ஒரு டென்ஷனாக பரபரப்பாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து காலங்காத்தால ஏஞ்சதும் டிஃபன் வந்து சிம்பிளாக வச்சுக்கணும். சேமியா செஞ்சாச்சு. சேமியானா கொஞ்சம் சிம்பிளாக முடிஞ்சிடும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக சேமியா செஞ்சுட்டேன். ஊருக்கு போகிறப்போ நிறையா சமையல் வச்சுக்காம சிம்பிளாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது இல்லைங்களா? அதுக்காக தான் காலங்காத்தால இப்படி செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் நைட்டு தூங்குறப்பே மூக்கடலை வந்து ஊற வச்சுட்டு இருந்தேன். பசங்களுக்கு ஸ்கூல் இருக்கு, ஆஃப் டே வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஊருக்கு கிளம்பணும். அதுவும் இல்லாமல் ஸ்கூலில் பேரண்ட்ஸ் மீட்டிங் ஆல்சோ. ஸோ கண்டிப்பாக அட்டன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸுக்காக சுண்டல் வந்து ஊற வச்சு வச்சிருந்தேன். பட் அவங்க ஆஃப் டே தானே வந்துடுற வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஊற வச்சதை அப்படியே விட்டுட்டு வர முடியாது இல்லைங்களா? அதுவும் வேக வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கினேன். பஸ்ல சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் முந்தா நாள் நைட்டே வந்து துணியெல்லாம் யார் யாருக்கு எந்தெந்த துணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துட்டு வந்து சோஃபா மேலே போட்டுட்டேன். ஆனால் பேக் பண்ண முடியல, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அப்படியே வச்சுட்டு மறுநாள் காலையில இந்த மாதிரி சமையல் செஞ்சுக்கிட்டு பேக் கூட பேக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எக்ஸு நம்ம ஊருக்கு போகிறோம்னு நினச்சோன்னா என்னவோ வருஷ கணக்கில் ஊர்லவே இருக்கிற மாதிரி திரும்பி வரவே மாட்டோன்ற மாதிரி ஃப்ரிட்ஜில் இருக்கிற பொருள் எல்லாம் காலி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாம் காலி பண்ணிட்டு தான் போவோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் போகிறது என்னவோ 3 நாள் தான், ஆனால் எல்லாமே காலி பண்ணிட்டு தான் போகணும். ஸோ எக்ஸ் வந்து ரெண்டே இருக்கு, அதுவும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம், பஸ்ஸில் பசங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாயில் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கினேன் எக்ஸ் வந்து. அதுக்கப்புறம் வீட்டில் முன்னாடியே சொன்ன மாதிரி கொத்தமல்லி கொஞ்சம் இருந்துச்சு, மெந்தி கீரை கொஞ்சம் இருந்துச்சு. இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒரு ரைஸ் செஞ்சுட்டேன். இதுக்கு பேரெல்லாம் கேட்காதீங்க, மெந்தி பாத்துன்னு வச்சுக்கலாம், இல்லை கொத்தமீரை ரைஸ்ன்னு வச்சுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. புதினா பிளேஸ்ல நான் மெந்தி கீரை வந்து போட்டிருக்கிறேன். ஆனால் புதினா ஃப்ளேவர் தான் வந்திருக்கு. எல்லாமே சேம். மெந்திக்கீரை, கொத்தமல்லி, காரத்துக்கு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு தயிர் சேர்த்துக்கிட்டு கிரைண்ட் பண்ணிக்கினேன். அதுக்கப்புறம் வெங்காயம் டொமேட்டோ வந்து ஃப்ரை பண்ணி ரெடி பண்ண பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு ஊற வச்ச ரைஸ் சேர்த்து 2 விசில் வச்சா ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுவும் பேக் பண்ணி வச்சுட்டேன். நல்லா ஆறுன பிறகு பேக் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு முன்னாடி எக்ஸ் பாயில் பண்ணி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதுவும் இந்த ரைஸ்லவே ஒரு ஓரமாக வச்சுட்டேன். ஏன்னா மறுபடியும் அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதுவும் எடுத்துக்கிட்டு சுற்றணும் இல்லைங்களா, ரொம்ப கஷ்டமாயிடும் நிறைய பாக்ஸ் ஆயிடுச்சுன்னா. ஸோ அதுக்காக இந்த மாதிரி பேக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பஸ்ஸில் கையில் சாப்பிட முடியாது இல்லைங்களா, அதனால ஸ்பூன்ஸ் கூட அதில் வச்சுட்டு பாக்ஸ் வந்து பேக் பண்ணிட்டேன். சுண்டல் வந்து ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மூடி வைக்கல.
அதுவும் சுண்டல் நல்லா ஆறிச்சு. அதுக்கப்புறம் மூடி வச்சு இந்த ரெண்டுமே பேக் பண்ணியாச்சு. நார்மல் டேஸ்லவே பாத்திரங்க நிறைய இருக்கும். ஆனால் ஊருக்கு போகிற அன்னைக்கு தாப்பால் போடுற வரைக்கும் சாமானம் வந்துனே இருக்கும். ஸோ அதுக்காக வந்து நான் கழுவிட்டே தான் இருக்கிறேன். இப்போது கடைசியில் எல்லாமே பேக் பண்ண பிறகு மீதி இருக்கிற சாமானும் கழுவிட்டு, கேஸ் ஸ்டவ், கவுண்டர் டாப் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு, எல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருக்கிறேனா இல்லையான்னு செக் பண்ணிட்டு, தாப்பால் எல்லாம் நல்லா போட்டிருக்கிறேனா இல்லையான்னு செக் பண்ணிட்டு, இருக்கிற பிளக் பாயிண்ட் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு, TV plug point, washing machine plug point இதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் ரெடி ஆயிட்டு ஊருக்கே கிளம்பியாச்சு. இவ்வளவும் செஞ்சா ஜாலியாக வீட்டில் இருக்கிற எல்லாம் நாங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. எங்க வீட்டுக்காரர் கிடையாது, நார்மலா பொதுவா சொல்றேன் அப்படின்னு ஈஸியா சொல்லிடுவாங்க. மூஞ்சி மேல குத்தணும் அப்படின்னு தோணும், ஆனா குத்த மாட்டோம், ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சைலண்டா அப்படியே சேடா மூஞ்சி வச்சுக்கிட்டே தூக்கினே வருவோம். அங்க ஸ்டார்ட் பண்ணா 6 மணி நேரம் கழிச்சு எங்க ஊர் வந்து ரீச் ஆயிட்டோம். 6 மணி நேரம் ஆகும் எங்க ஊர்ல இருந்து வர்றதுக்கு எங்க ஊருக்கு, அதே நாங்க ஸ்டே பண்ணதுல இருந்து இங்க வர்றதுக்கு. அதுக்கப்புறம் பொங்கலுக்கு ரேஷன்ல கொடுக்குறாங்க இல்லைங்களா, ரைஸு சர்க்கரை அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். கரும்பு வந்து நல்லா உட்காந்து அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் ஆயா வந்து கலக்காக்கு போயிருந்தாங்க வேலைக்கு. ஸோ கலக்காவை எடுத்துட்டு வந்தாங்க, அதுவும் உட்காந்து நைட்டு சாப்பிட்டியாச்சு. அங்கே கட் பண்ணால் மறுநாள் காலையில் சண்டே, நாங்கள் ஊருக்கு போனது என்னவோ சாட்டர்டே, மறுநாள் வந்து சண்டே இருந்துச்சு. நார்மலாக போகி அன்னைக்கு தான் நான்வெஜ் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம். பட் இந்த வாட்டி போகிக்கு பௌர்ணமி வந்துச்சு இல்லைங்களா, ஸோ பௌர்ணமி அன்னைக்கு சாப்பிட்றது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டேவே வாங்கிட்டு வந்துட்டோம். மட்டன் வாங்கிட்டு வந்தாங்க, அதே விதமாக பிளட்டும் வாங்கிட்டு வந்தாங்க. பிளட் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுவும் பாயில் பண்ண பிளட்டு தான் வாங்கிட்டு வந்தாங்க. கட் பண்ணி பார்த்தா உள்ள அப்படியே ரத்தமா அப்படியே தான் இருந்துச்சு. அதுக்கு மறுபடியும் நான் இந்த மாதிரி அடுப்புல வந்து பாயில் பண்ணிட்டு இருக்கிறேன். ஊருக்கு வந்தால் சிலது வந்து அடுப்புல தான் செய்யணும். ரைஸ் வடிக்கிறது, அதுக்கப்புறம் கூழ் காசுறது, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இந்த மாதிரி அடுப்புல தான் செய்யணும். நாங்கள் தண்ணி காசிக்கிறதுக்கு எல்லாம் கூட அடுப்பு தான் யூஸ் பண்ணுவோம். கேஸ் ஸ்டவ் வந்து சிம்பிளாக டீ வச்சுக்கிறதுக்கு, குழம்பு வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி தான் நாங்களும் ஊரில் வளர்ந்த பொண்ணு தானே. ஸோ அடுப்பு வந்து கொஞ்சம் பெரிய கஷ்டமாக தோணாது, பரவாயில்ல அப்படின்னு தான் தோணும். அது எரியலன்னா மட்டும்தான் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன், அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். எரிஞ்சிச்சுன்னா நல்லா தான் இருக்கும், ஒர்க் பண்றதுக்கு அவ்வளோ கஷ்டமா தோணாது. அந்த மாதிரி பிளட் வந்து அடுப்பு மேலே வச்சுட்டு அது வேகிறப்ப இங்கே வந்து டிஃபன் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு சைடு வந்து இட்லி ஊற்றி வைக்கிறேன், இன்னொரு சைடு வந்து மட்டன் குழம்பு செஞ்சுட்டு இருக்கிறேன். ஆயா தாத்தா வந்து வேலைக்கு கிளம்பிட்டாங்க, அவங்களுக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு கிளம்பிட்டாங்க. வீட்டில் நானும் எங்கள் வீட்டுக்காரு பசங்க மட்டும்தான் இருக்கிறோம். எங்களுக்கு மட்டும்தான் குழம்பு வச்சு இட்லி ஊற்றி வச்சுக்கினேன். அதுக்கப்புறம் பிளட்டு நல்லா வெந்துச்சு, அதுவும் கட் பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் செஞ்ச பிளட்டு இந்த மாதிரி ஃப்ரை எல்லாம் பார்த்துட்டு இருப்பேன், பட் செய்யறது கிடையாது, எனக்கு அவ்வளோ பிடிக்கிறது கிடையாது பிளட்டு. ஸோ அதனால நான் டச் பண்ணுறது அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். இன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நானே தான் ஃப்ரை பண்ணேன், நல்லா தான் இருந்துச்சு.
அது மற்றவங்க சொல்லணும். பட் இங்கே வந்து யாரும் மற்றவங்க சொல்ல மாட்டாங்க இல்லையா, அதனால நானே சொல்லிக்கிறேன் என்னோட சமையல் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொல்கிற ரிசல்ட்டு தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஃப்ரெஷ்அப் எல்லாம் ஆகலை, இன்னும் நிறைய வேலை இருக்குது. மறுநாள் வந்து போகி பண்டிகை முன்னாடியே வீடெல்லாம் க்ளீன் பண்ணிக்கணும் இல்லைங்களா. ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் ஆயா செஞ்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாமியார் தான் எனக்கு ஆயா, ஸோ அவங்கள ஆயான்னு தான் கூப்பிடுவேன். நான் பர்சனலாக அம்மான்னு கூப்பிடுவேன், உங்களுக்கு கன்வே பண்ணுறதுக்கே ஆயான்னு சொல்கிறேன், அவ்வளோதான். ஸோ ஆயா வந்து வீடெல்லாம் ஆல்மோஸ்ட் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க. ஃப்ரிட்ஜ் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தெரியாது. அந்த க்ளீனிங் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காலங்காத்தால டிஃபன் சாப்பிட்டுட்டு, டிஃபன் சாப்பிட்ட பிறகு வர சாமான் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் மதியத்துக்கு ரைஸு அதெல்லாம் ஊற வச்சுட்டு, இன்னொரு பக்கம் அடுப்பு மேலே கூழ் செஞ்சுக்கிட்டே ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறேன். கூழ் வந்து இந்த பண்டிகைக்கு கண்டிப்பாக போலேரம்மா அப்படின்னு சொல்லுவோம், வீட்டிலவே வைப்போம், அது கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக கூழ் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்காக தான் கொஞ்சோண்டு கூழ் வந்து காசிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறேன். ஃப்ரிட்ஜ் பாருங்க, ஒரு மினி ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்கும். ஏன்னா இங்கே இருக்கிற எல்லா பொருளுமே நம்ம நார்மலாக வெளியில வச்சுக்கிற எல்லா பொருளுமே ஃப்ரிட்ஜ்குள்ளே தான் இருக்கும். ஏன்னா வெளியில வச்சுக்கிறதுக்கு பிளேஸ் கிடையாது, அதுக்காக எல்லாமே ஃப்ரிட்ஜ்குள்ளே தான் இருக்கும். வெளியில அப்படி வெளியில வச்சிட்டோம்னா எலி தொல்லை இருக்கு, அது எலி வந்து எல்லாமே சாப்பிட்டுட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன பொருள் எல்லாமே கூட ஃப்ரிட்ஜ்குள்ளே தான் ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் போமா என்ன பண்றது வேற எங்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சாக்கு சொல்லிட்டு இதுக்குள்ளவே வச்சுடுவாங்க. நிறைய நாள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குள்ள வச்சு அவங்க யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் ஃப்ரிட்ஜ் கிளீன் பண்றதுக்கு ஆயாக்கு தெரியாது. அதனால நாங்க ஊருக்கு வரப்போ எப்பயாச்சும் கிளீன் பண்ணிட்டு போவோம். இப்போ வேற பண்டிகை இல்லைங்களா, கண்டிப்பா கிளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு கிளீன் பண்ணிக்கிட்டு கூழ் வந்து காசிட்டா. அதுக்கப்புறம் அடுப்பு மேல கூழ் காசின பிறகு ரைஸுக்கு வந்து இந்த மாதிரி தண்ணி வச்சு அதுக்குள்ள ரைஸ் போட்டு வச்சுட்டா. ரைஸும் வெந்த பிறகு நல்லா வடிச்சு எடுத்துக்கினா. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் கிளீன் பண்ணிக்கிட்டே ஒரு சைடு வந்து சமையல் வேலை முடிச்சுக்கினா அப்போதான் வேலை வந்து ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா மறுபடி இது ஃப்ரிட்ஜ் கிளீன் பண்ணுறது அவ்வளோதானே அப்படின்னு தோணும். பட் ஃப்ரிட்ஜ் கிளீன் பண்ணுறதுக்கே ஒரு 2 மணி நேரம் கண்டிப்பாக ஆகும். எல்லாமே நீட்டாக கழுவிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ்குள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் நீட்டாக சோப் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் வெட் கிளாத்தில் தொடச்சி மறுபடியும் ட்ரை கிளாத்தில் தொடச்சி மறுபடியும் எல்லாமே அதோட பிளேஸில் எடுத்து அரேஞ்ச் பண்ணுறதுக்குள்ள 2 மணி நேரம் கண்டிப்பாக ஆகும். அதனால நல்லா க்ளீனாக டீப் க்ளீன் பண்ணிடுவேன் எப்போ பண்ணாலும். ஃப்ரிட்ஜ் வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நல்லா எல்லாமே ஆற வச்சு நல்லா அதோட பிளேஸில் எடுத்து வச்சுட்டு பிறகு கொஞ்சம் ரிலீஃபாக இருந்துச்சு மைண்டு. அப்பாடா ஒர்க் முடிஞ்சிச்சுடா சாமி அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து எட்டி பார்க்குறாரு, என்ன பண்ணுற இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ நேரம் கூப்பிட்டா ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பெல்லாம் ஊ சொல்லாம வேலையெல்லாம் முடிச்ச பிறகு வரியா அப்படின்னு சொன்னா நல்லா கொரட்டி விட்டு தூங்கிட்டு இருக்கிறேன். பஸ்ல வந்தேன் இல்லையா, ரொம்ப டயர்டா இருக்கு உடம்பு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி டைம்ல தான் எனக்கு சில ரூல்ஸ் எல்லாம் ஞாபகம் வரும். என்னடா இவங்க எங்க வந்தாலும் ராஜா மாதிரி வாழ்றாங்க, அவங்க வீட்டுக்கு போனாலும் அவங்க ராஜா தான், எங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போனாலும் அவங்க ராஜா தான். அவங்களுக்கு கொடுக்குற தனி மரியாதையே வேற. ஏன்னா அவங்க வேலைக்கு போறாங்க, நம்ம வீட்டுல சும்மா தானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் செய்யறது பொம்பளைங்க தான், ஒரு லீவு கூட கிடையாது. ஆனா யாருமே மதிக்க மாட்டாங்க. அவ்வளோதான். அங்கே ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். நீ இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கு, வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்காருக்கு பாய் பாய் சொல்லிட்டு இங்கே வந்து அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். இங்கேயும் வந்து கிச்சன் கிளீனிங் வச்சிருக்கிறாங்க அம்மா. ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிச்சிட்டாங்க. கிச்சன் கிளீனிங் கூட மார்னிங்லேருந்து அம்மாவும் தம்பியும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் போகிறதுக்குள்ளவே எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. சில சாமானுங்க மட்டும்தான் இருந்துச்சு, அது க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அம்மா க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற சாமான் எல்லாம் தொடச்சி அதோட பிளேஸில் அதில் ஒரு ஒரு பாக்ஸில் என்னென்ன போடணுமோ அந்தந்த பாக்ஸில் அந்தந்த பொருள் சேர்த்துட்டு அதுவும் அரேஞ்ச் பண்ணி அதுக்கப்புறம் தம்பி கூட கொஞ்ச நேரம் உட்காந்து கதை பேசிக்கிட்டே அவ கூட இருந்தான்னா சிரிச்சுட்டே இருப்ப. இல்லவே பாருங்க சிரிச்சுட்டே இருப்ப. எங்க சின்னவர் இருந்தாருன்னா எங்க கூட இந்த மாதிரி தான் பல்லு ஈயன்னு வச்சுட்டு சிரிச்சுட்டே இருப்ப. அந்த அளவுக்கு ஜோக் பண்ணிட்டே இருப்பா. அவ கூட இருந்தான்னா நல்லா ஜாலியா இருக்கும் எனக்கு. இந்த மாதிரி வேலை செய்யறது கூட கஷ்டமா தோணவே தோணாது. ஸோ அந்த மாதிரி செஞ்சுட்டு உட்கார்ற சாப்பாடு போட்டுட்டு வந்து கொடுக்குறாங்க அம்மா, சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தம்மான்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க சாப்பிட்ற வரைக்கும். சரி அவங்களுக்கு ஏன் கஷ்டம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு வாட்டி சாப்பிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் மாமியார் வீட்டுக்கு வந்துட்டேன். இங்கே வந்து மறுபடியும் பூஜை சாமானம் எல்லாம் க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு அது வந்து ரெடி பண்ணிட்டு தூங்கினேன். நைட் சாப்பாடு சாப்பிட்டு தூங்கினேன். 3 மணிக்கு எழுப்புனாங்க போகி போடுறதுக்கு. இந்த நடுராத்துல யார் தான் சொன்னாங்க போகி போடுறதுக்கு, காலங்காத்தால ஏஞ்சி போட்டுக்கலாம் இல்லையா அப்படின்னு தோணும் ஏஞ்சிக்கிறப்போ. பட் அப்போதான் போடுவாங்க. இந்த வாட்டியாச்சும் பரவாயில்ல, 3 மணிக்கு போடுறாங்க. அதுக்கு முந்தா வருஷம் அதுக்கு முந்தா வருஷம் எல்லாம் 1:30 மணில இருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க போகி போடுறதுக்கு. அதுக்கப்புறம் தூக்கமும் வராது, ஒன்றும் வராது. அப்பத்துல இருந்து வேலை செஞ்சுட்டே இருக்கணும். இந்த வாட்டி பரவாயில்ல, 3 மணிக்கு எழுப்பி போகி போட்டாங்க. இந்த மாதிரி தான் போகி நடுராத்திரில போடுவாங்க. உங்க ஊர்லவும் அப்படிதான் சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் வீடு வாசல் எல்லாமே கிளீன் பண்ணிக்கிட்டு ரங்கோல போட்டுக்கிட்டு மறுபடியும் இட்லி சாம்பார் செஞ்சு, சாம்பார் இல்லை மட்டன் சாறு செஞ்சு சாப்பிட்டுட்டோம்னா அவ்வளோதான், போகி முடிஞ்சிச்சு. இதுக்குள்ளவே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறவங்க குளிப்பாங்க, வேண்டான்னு நினைக்கிறவங்க நார்மலா குளிச்சுடுவாங்க. இப்படிதான் இருக்கும் போகி. உங்க ஊர்லவும் இப்படிதான் இருக்குமா, இல்ல நீங்க வித்தியாசமா பண்ணுவீங்க அப்படின்ட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிடுங்க. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்ட்டு ப்ளீஸ் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் என்னோட கோலங்க பார்த்துட்டு கோலங்கள் கூட எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. இருக்கட்டுங்களா?